வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு உங்களை மார்னிங் வரவேற்கிறேன். இன்றைக்கி தேதி பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. எஸ், நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். The time is eight thirty.
வண்டி ஓட்டினாங்க,
பார்த்துக்கிட்டிங்களா?
கிளம்பிட்டேன்.
ஆ கிளம்பிட்டேன். ஆ பார்த்தியா, ஏ பொண்டாட்டிகிட்ட பேசிட்டு ஹாய் சொல்கிறாயா, கேமராவை திருப்பிட்டேன்னு.
எங்கே எங்கே? சரி ஓகே.
ஆ பார், குளிச்சுட்டு வேர்க்க விறுவிறுக்க பாருங்கள், வளையல் தாலி எல்லாம் போட்டு பாருங்க, அடுத்து தோடு இதெல்லாம் போட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு இங்கேருந்து காலையிலே ரெடி ஆகிட்டு போயிடுவேன்.
அது கொடை எடுத்துங்க. அதான் சொல்லிட்டேன் நான் புது நானே டைம் ஆயிடுச்சு.
இல்லாட்டி என்னை கேள்வி கேட்பாங்க.
சாப்பிட்டியா இல்லையா?
என்ன கேள்வி கேட்குற அளவுக்கு நான் நடந்துக்க மாட்டேன்.
சரி சரி.
ஸோ அதுதான் டு பி ஹானஸ்ட். இந்த பதிமூணு வருஷம் ஃபீல்டில் வந்து நான் சம்பாரித்து வச்ச பேர். வேறு எது சம்பாரிச்சிருக்கிறனோ இல்லையோ, உங்களை சம்பாரிச்சிருக்கேன். இப்போது நீங்களாம் என்னோடய சொத்துன்னு இந்த யூடியூப் மூலியமாகவும் இன்ஸ்டாகிராம் மூலியமாகவும் அப்போ தான் தெரியுது நம்மளுக்கு, நீங்களாம் என்னோடய சொத்து. எவ்வளோ ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கீங்க ஜீவி அப்படின்னா நீங்கள்லாம் தான் எனக்கு. ஸோ அடாது மழை பெஞ்சாலும் சரி, விடாது இடி இடித்தாலும் சரி, இங்கே பாருங்க தெரியுதா, குத்து மதிப்பாக நாங்கள் போய் சேர்ந்துருவோம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு. சரி, இன்றைக்கும் ஆக்சுவலாக வந்து பாரிஜாதமோட ஷெடியூல் முடிஞ்சிருச்சு. ஒரு தீபாவளி சரவெடி டென் தௌசண்ட் வாலா வெடித்த மாதிரி இருக்குது இந்த மாதம். ஏன்னா ப்ரீத்லெஸ், மூச்சு விட கூட டைம் இல்லாமல் ஒரு மாதிரி ப்ரெஷராகவே போயிட்டுருக்கு வாழ்க்கை. பட் சம்டைம்ஸ் அப்படி தான், நம்மளால் மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு கடவுள் வந்து, ஏன்னா போன மாதம் ஃபுல்லாக ஜிம்மில் ஸ்லிம்மாடி ஆகிற ஸ்லிம்மு போடி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோர்ஸ் பண்ணி வேலை தள்ளி விட்டார். இன்னொரு வேலை கூட என்னால் எடுக்க முடியல. நான் சொல்லிட்டேன் முடியல, ஹெல்த் ரொம்ப முக்கியம்ன்ட்டு. ஏன்னா ரொம்ப ப்ரெஷர் ஆகுது, அதனால் இருக்கிறதே வந்து காப்பாற்றிக்கலாம் அப்படின்னுட்டு. அவ்வளோதாங்க. இன்றைக்கும் நம்ம ம நம்ம கெட்டப் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மருமகள் ஷூட்டிங் கிளம்பிட்டேன். போயிட்டு பத்தொம்போது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பட் அன்னன்னைக்கு தான் இப்படி ஒரு டேட் சொல்லிடுவாங்க. பட் எதுவுமே அன்னன்னைக்கு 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 தான் தெரியும். பாரிஜாதம் கூட இந்த இது தீபாவளிக்கு முன்னாடி ஷெட்யூல் ஓவர் சொல்லிடுவாங்க. தேவைப்பட்டால் தீபாவளிக்கு அப்புறம் கூப்பிடுவாங்க. சொல்ல முடியாது, எதுவுமே சொல்ல முடியாது. தீபாவளி உங்களோட தான், சென்னையில் தான். ஸோ பார்க்கலாம், ஏதாவது படத்துக்கு ஓடி போயிடுவேன். Okay, bye. Oh my God, இதுவே மூணு நிமிஷமாக பேசிட்டேன். சரி வாங்க, இன்னும் ஒரு ஒரு நாற்பது செகண்ட் பேசிட்டு விட்டுறேன். சிரிக்கிற, எதுக்கிட்ட சிரிக்கிற?
இல்லை இல்லைக்கா.
ஆ அதே ஒரு ஃப்ளோவில் போனதுனால மூணு நிமிஷம் போனதே எனக்கு தெரியல. ஓ, அப்புறம் தான் ஆச்சரியப்பட்ட, my God மூணு நிமிஷம் பேசிட்டேன்னு. சரி, எல்லாரும் சேஃபாக இருங்க. ஹாப்பி தீபாவளி. அட்வான்ஸ்டாக நான் உங்களுக்கெல்லாம் சொல்லிட்டேன். எல்லாரும் ஒரு நாளைக்கு முன்னாடி தான் சொல்லுவாங்க. நான் உங்களுக்கெல்லாம் வந்து பதினேழா பதினெட்டு பத்தொம்போது ஆ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு அட்வான்ஸ்டாக சொல்லியிருக்கேன். என்னோடய நேயர்களுக்கும் சரி, என்னை என்னோடய நலம் விரும்பிக்கும் சரி, என்னோடய சொந்த பந்தங்களுக்கும் சரி, என்னோடய உற்றார் உறவு
அதில் ஊருக்கு போகிறாங்களே, இல்லை நிறைய பேர் போவாங்களே, அவங்களும் சொல்லவே இல்லை.
யார்? ஆமாம், ஓ எல்லாருக்குமே தான். உலகத்தில் வாழ்ந்த அனைத்து தமிழ் மக்களுக்கும் வந்து என்னோட மனமார்ந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
சேஃபாக போயிட்டாங்க.
நேற்றே நாங்கள் டிராஃபிக் அப்படி கண் கூட பார்த்தோம். நைட்டு முடிஞ்சால் வீடியோ பண்ணுறேன். கிட்டத்தட்ட அந்த சவிதா டென்டல் காலேஜ்லேருந்து இங்கே வர்றதுக்கே ஒன்றே கால் மணி நேரம் ஆச்சுங்க. இன்ச்சு பை இன்ச்சாக அப்படி வந்தோம். பயங்கர டென்ஷன் ஆகிட்டோம். சேஃபாக பட்டாசு வெடிங்க, நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வாங்க. ஒன் ஹவர் லேட் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு நாளே லேட் ஆனாலும் பரவாயில்ல, பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க. இது என்னோட அன்பான வேண்டுகோள். உலகத்தில் எது போனாலும் சம்பாரிச்சிக்கலாம். காசு போயிடுச்சா சம்பாரிச்சிக்கலாம், வீடு போயிடுச்சா சம்பாதிக்கலாம், கார் போயிடுச்சா சம்பாதிக்கலாம், எது போனாலும் சம்பாரிச்சிக்கலாங்க. எனக்கு தெரிஞ்சு உயிர் போனால் மட்டும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி நம்ம சோறு கூட திங்காமல், வெயிலில் நின்று, கரெக்டான டைமுக்கு எதையும் நடந்துக்காமல், தூங்காமல், எந்திரிக்காமல், கொள்ளாமல் போகிறோம் இல்லையா? இப்படியெல்லாம் வந்து உங்ககிட்ட பேச முடியும், அனுபவிக்க முடியும். இந்த விஷயத்தில் நான் உக்காந்து போக முடியும். அதனால் உயிர் மட்டும்தான் ரொம்ப முக்கியம். ஸோ அதை தாண்டி தான் எல்லாமே, மனுஷனை தாண்டி தான் எல்லாமே. மனுஷன் நினச்சா எதை வேணால் உருவாக்கலாம், உயிரையும் உருவாக்கலாம். ஆனால் போன உயிரை திருப்பி கொண்டு வர முடியாது. அது ஒன்று மட்டும்தான் கடவுள் கொடுத்த ஒரு பெரிய வரம். இல்லைன்னா அதையும் இது பண்ணி விட்டுருவார். சரிங்க, பாய், சேஃபாக இருங்க. இதுக்கு தான் ஒரு ஃப்ளோவில் போகக்கூடாதுன்னு அப்படியே போயிடுவேன். பாய் பாய் சொல்லிடுறா.
பாய்.
ஓ my God, அஞ்சு நிமிஷம் வந்துருச்சுடா. மூ மூணு நிமிஷம் வீடியோ அஞ்சு நிமிஷம் வரும் எனக்கு தெரியாது. நான் காரில் இனிமேல் தான் மேக்கப் தான் பாருங்க எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். போயிட்டு ஹேர் ட்ரெஸ் வரைக்கும் பண்ணிட்டு போயிடுவேன். முடிஞ்சால் அதை ஷார்ட்ஸில் காட்டுறேன். ஓகே பாய். நல்ல மெசேஜ் எடுத்துக்கோங்க. Okay bye.